இதை பார்த்தீங்களா? இரண்டு படம். என்னடா அது ஒரே வண்ணமாக இருக்குது, இன்னொன்று கோவில் போட்டிருக்காரு, என்னன்னு தெரிலன்னு யோசிக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். இதை இரண்டும் இணைச்சிங்கன்னா அழகான ஊர். அந்த ஊரின் பெயர் உங்களுக்கு ஒரு குறிப்பு கொடுக்குறேன். சிறியதாக இருக்கும், பெரிய பெயராக இருக்காது. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் நீலகிரி. இந்த அழகிய ஊர் எது என்று கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். இரண்டு படங்கள் உங்களுக்காக. ஒன்று சிவன், இன்னொன்று நீண்ட தண்ணி. யோசித்து பாருங்க. கண்டுபிடிச்சிங்களா? என்னடா அது, சிவன் தலை மேலேருந்து தண்ணி வரும், அந்த தண்ணி தான் இவ்வளோ ஓடுதோ அப்படின்னு யோசிக்க தோணுதா? கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் சிவகங்கை.